சுபாஷ்காலாயா சமஸ்யாதா தெய்வதே.
ஏப்பா, ஏய், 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 இந்தாப்பா, ஏய். ஏய், இங்க ஒருத்தி காத்து கத்தி கத்திட்டு இருக்க, நீ கண்ணை மூடிட்டு தூங்கையாலா செய்றா? எத்த, எத்த, கோவப்படாதீங்க. அவிய சாமியார தியானம் செஞ்சுட்டு இருக்காவ. ஏய், இங்க என்ன தாண்டி நடக்குது? என் பேட்டைய கண்டுபிடிக்க சொன்னா வீட்டுக்குள்ள நெருப்பு அள்ளி போட்டுட்டு இருக்க.
ஜெய் சாந்தி, விஜய சாந்தி. ஏமா, இந்த மஞ்சள் கயிறை உடனடியா போய் அந்த குட்டி பையன் கையில கட்டி விட்டுட்டு வந்துருங்க.
ஆ, சரி தம்பி, இந்தா போறேன். ஏ, வாஹா, அப்ப உனக்கு காதெல்லாம் கேட்கதான் செய்யுதா?
இங்க பாருங்க பாட்டி, இன்னும் ஒரு வார்த்தை என்ன பத்தி பேசுனியான்னு வச்சுக்கோங்க, உங்களை அனபெல்லா வீட்லயே போய் இறக்கி விட்டுட்டு வந்துருவேன்.
ஏ, அனபெல்லா வீடா? அந்த வீடாச்சும் இந்த வீட்டை விட பெருசா இருக்குமா? ஏ, அதுக்குள்ள கண்ணை மூடிட்டானா? டேய் முனியாண்டி, எங்கடா இருக்க? நடு வீட்டுல விறகடுப்பு வச்சிட்டு இருக்கா. இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? மலாயி, மலாயி, மலாயி. சொல்லுங்க யசமா, கேக்குது. மலாயி, நீ என்ன விடுவிக்க போறன்னு சொன்னா, ஆனா அந்த ஜோசியக்காரனும் 12 ராசியையும் கண்டுபிடிச்சிட்டான். கவலைப்படாதீங்க முதலாளி, 12 ராசிய அவன் கண்டுபிடிச்சாலும் முக்கியமான துருப்புச்சீட்டு என்கிட்ட தானே இருக்கு. மாயாவி, இங்க வா. சொல்லுங்க எசமா, உங்க ஆணைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். பாத்தீங்களா முதலாளி, இந்த துரும்பு சீட்டு என் கையில இருக்கிற வரைக்கும் அந்த ஜோசியக்காரனோட திட்டம் பலிக்கவே பலிக்காது. நல்லது, ரொம்ப நல்லது. ஒரு வழியா புள்ள கையில கயிறு கட்டியாச்சு. இங்க பாரு மாச்சுதா, இனி உன் புள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சரியா?
ஏமா, அங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிய? இங்க வாங்க.
இந்த வாரேன் சாமி. நவீன் கண்ணா, உனக்கு ஒண்ணும் ஆகாதுமா. சொல்லுங்க சாமி, என்ன செய்யணும்?
ஏமா, அந்த 12 ராசிகளும் இங்க தானே இருக்காவ?
ஆமா சாமி, இந்த உடனே போய் அவியல கூப்பிடுறேன்.
ஆகட்டும். அந்த 12 ராசிகளோட சக்தியை வச்சு அந்த நெருப்பு அரக்கனை அழிச்சிடுறேன். <clears throat> முதல் ராசி மேஷ ராசி சக்தி வாஞ்ச ஆடு. ரிஷப ராசி சக்தி வாஞ்ச காளை.
அடுத்தது மிதுன ராசி சக்தி வாய்ந்த ரெட்ட பிறவிகள்.
ஹாய், வணக்கம்.
கடக ராசி சக்தி வாய்ந்த நண்டு. சிம்ம ராசி சக்தி வாய்ந்த சிங்கம். கன்னி ராசி சக்தி வாய்ந்த பெண்.
ஹாய்.
துலா ராசி சக்தி வாய்ந்த தராசு. ஹாய் ஜலம், ஏ பார் ஆப்பிள். தாமா ஏய், என்ன சீசா விளையாண்டுட்டு இருக்கீங்களோ? தூர போங்கம்மா. சரி தம்பி. இதோடு விட்ட துலா ராசி சக்தி வாய்ந்த தராசு. அடுத்தது விருச்சக ராசி சக்தி வாய்ந்த தேல். அடுத்ததாக தனுசு ராசி சக்தி வாய்ந்த
வணக்கம், நான் தான் பண்டைய நாட்டின் இளவரசன். எனது நாமம் குத்தீஸ்வரன். ஒரு பாத்ரூம்க்கு போனீனா தண்ணிய ஊத்திட்டு வர மாட்டியா? குத்தீஸ்வரன் பேரு வச்சிருக்கியே, கக்கூசு போனா தண்ணி ஊத்திட்டு வரணும்னு தெரியாது. வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள். தூரப்பா.
தாமா ஏய், பிரேம்ல நிக்காதம்மா, தூரப்பா.
டேய் முனியாண்டி, எங்கடா இருக்க? செவுத்துலலாம் கண்ட பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காவடா.
அடுத்த ராசி மகர ராசி சக்தி வாய்ந்த ஆடு. கும்ப ராசி சக்தி வாய்ந்த குடம். தாமா ஏய், என்ன பாட்டவா எடுக்காவ, குடத்தை தூக்கிட்டு போமா. கடைசியா மீன ராசி சக்தி வாய்ந்த மீன். மொத்தம் 12 ராசியையும் கண்டுபிடிச்சாச்சு.
ஒரு வழியா 12 ராசிக்கும் மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டீங்களா ஐயா?
அந்த தீய சக்திகளின் தலைவனான அந்த நெருப்பு அரக்கனை இப்பவே அழிக்கிறேன்.
நிறுத்து, நிறுத்து.
நீயா?
ஏய் ஜோசியக்காரா, மந்திரத்தை சொல்றத நிறுத்து.
ஆத்தே, என்ன பேயெல்லாம் நெருப்புல வீடியோ கால் பேசுது?
ஏய் டுன்டு நாட்டி, ஓ மக இங்கதான் இருக்கா. அந்த ஜோசியக்காரன மந்திரம் சொல்றத நிறுத்த சொல்லு, இல்லனா உன் புள்ளைய நெருப்புல பஸ்பமாக்கிருவேன்.
அம்மா, என்ன
தயவு செஞ்சு காப்பாத்துங்கம்மா.
என்ன டுன்டு நாண்டி, பெத்த பாசம் கண்ண மறைக்குதா? ஒழுங்கா அந்த சோசியக்காரனை விரட்டி விட்டுரு, இல்லன்னா.
ஐயா சாமியார் தம்பி, என் புள்ள உசுறுதாயா முக்கியம். தயவு செஞ்சு நீங்க கிளம்பிருங்க ஐயா.
அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சீங்களா? ஏய், என்ன சொல்றா?
அம்மா சுக்கி கண்ணே, இங்க வாமா.
<laughs>
Hi mummy.
எல பியாயி, இதோ இங்க நிக்கல, இவதான் என் புள்ள சுக்கி.
அத சுக்கினா இது என்ன பருக்கியா? அங்க இருக்கிறது சுக்கினா, அப்போ நீ யாரு?
<laughs> வணக்கம்.
இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏய், உண்மைய சொல்லு, யாரு நீ?
Character mode deactivated.
யாரு நீ?
ஹலோ, வணக்கம். நான் தான் விக்கி. மெமரி 1 ஜிகாபைட், 5 ரூபா சாக்கோ பைட். ஷார்ட்டா சொல்லணும்னா
ஐ அம் பேக்.
அதுவா, அது சூரக்காட்ட போல வராடா, உங்களை சொடக்கு போட்டு அடிக்க வராடா டா டா டா.
சுக்கி அக்கா.
யாருமா நீ? பனை மரத்து மேல தென்னை மரம் முளைச்ச மாதிரி இருக்கா, என்ன பார்த்து அக்கான்னு சொல்றா?
சுக்கி அக்கா, நான் யாருன்னு தெரியல.
பார்த்தா வெள்ளைக்காரி மாதிரி இருக்கா, யாரு நீ?
அப்போ உங்களுக்கு நான் யாருன்னே தெரியலையா?
ஏய், எம்பிட்ட முறை சொல்றது, தெரியல தெரியல தெரியல.
அப்படின்னா இது என்ன கயிறுனாச்ச தெரியுமா?
என்னது இது? பார்த்தா சூலேஸ் மாதிரி இருக்கு.
உங்க கைய நீட்டுங்க சொல்றேன்.
ஏய், சூலேஸ் கால்ல தானே மாட்டுவாவ, எதுக்கு கையில மாட்டுறேன்னு சொல்றா?
இப்படிதான் நீ அனுப்பின பேய எல்லாத்தையும் நான் அழிச்சிட்டேன்.
இல்ல, இது எப்படி நடந்துச்சு?
மதியானம் அடிக்கும் வெயிலு, நீ போக போற இப்போ ஜெயிலு. என்ன கொடூரமான பஞ்ச் டைலாக்.
ஓம் கிரம் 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 ஹரே ஹம் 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 தேவ சத்தா சபோஹம்.
நவீன் கண்ணா.
ஐயா தம்பி, ஒரு வழியா வெற்றிகரமா அந்த நெருப்பு அரக்கனை அழிச்சாச்சா?
ஆமாமா, அந்த நெருப்பு அரக்கனை வெற்றிகரமா நாம அழிச்சிட்டோம்.
சரி, ஏதோ சம்பந்தமே இல்லாம 12 ராசிய பிடிக்க சொன்னீங்க, ஏதோ நெருப்ப போட்டிய புசு புசுன்னீங்க, ஏறி கதை முடிஞ்சிட்டுல, அது போதும்.
முடிஞ்சிட்டா? என்னடி முடிஞ்சது? அம்மா பேத்தி, நீ வந்துட்டியாம்மா?
ஆமா பாட்டி, ஐ அம் பேக்.
ஏய், அதான் என் பேத்தி வந்துட்டால்ல, அந்த குப்பை கப்பை எல்லாத்தையும் தூக்கிட்டு அவனை வெளிய போக சொல்லு. நெருப்பு போடுறேன் பகைய போடுறேன்னு ஊட்டையே நான் அடிச்சு வச்சிருக்கானுங்கப்பா. ஏலா முனியாண்டி எங்கடா இருக்கா?
ஏம்மா, நீங்க பேய் பிரச்சனைய வேணா முடிச்சிருக்கலாம், ஆனா உங்க மாமியார் பிரச்சனைய எப்போதும் முடிக்க முடியாது போங்க.
ஐயா சுவாசியர் தம்பி, இந்த மாமியார் தொல்லையில இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதோ பூஜை கீஜை எதுவும் இல்லையா ஐயா?
ஆஹா, ஒண்ணும் இல்லைங்கோ.
ஏய், அந்த ஊட்ட சுத்தம் பண்ணாம என்ன செஞ்சிட்டு இருக்க? பேய் தொல்லைய விட மாமியார் தொல்லை தானே ஜாஸ்தியா இருக்கு.